Tiruvannamalai அண்ணாமலையார் கோவிலில் தரிசன வரிசையில் நாய் படுத்திருந்ததால் பக்தர்கள் அச்சமடைந்தனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாண்டியன் வழங்க கேட்கலாம். பாண்டியன், மேற்கண்ட செய்தி குறித்து விரிவான தகவலை பகிருங்கள் பாண்டியன்.
வணக்கம் பராசக்தி. அண்ணாமலையார் கோவில் கருவறை அருகே நாய் ஒன்று படுத்து கிடந்தது பக்தர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி அளிக்கும் திருத்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலுக்கு தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு வெளி மாநிலங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அனுதினமும் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று அண்ணாமலையார் கருவறை அருகே நாய் ஒன்று படுத்து கிடந்தது பக்தர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக கடந்த 10 தினங்களுக்கு முன்பு திருச்செந்தூரில் நாய் ஒன்று பக்தரை கடித்து பெரும் அசம்பாவிதம் ஏற்பட்டது. அதே போன்று அண்ணாமலையார் கோவிலிலும் நாய் பக்தர்களை கடிக்காத வண்ணம் கோவில் நிர்வாகம் பாதுகாக்க வேண்டும் எனவும் முற்றிலும் சோதனை செய்த பிறகு பக்தர்கள் கோயிலுக்குள் அனுமதிக்கப்படும் நிலையில் நாய் எவ்வாறு வந்தது என்று பக்தர்கள் மத்தியில் பெரும் கேள்விக்குறி எழுந்துள்ளது. மேலும் உடனடியாக நாய்கள் உள்ளே வராதவாறு கோயில் நிர்வாகம் பாதுகாக்க வேண்டும் என பக்தர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். பராசக்தி.
தகவலுக்கு நன்றி பாண்டியன்.
தமிழ் செய்தி தொலைக்காட்சி வரலாற்றில் முதன்முறையாக தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi பங்கேற்கும் சிறப்பு நேர்காணல். அதிரடியான கேள்விகள்.
Your statements are misinterpreted and misquoted.
அசர வைக்கும் பதில்கள்.
I wonder whether they do they really love Tamil? Our Honorable Chief Minister has established 2 chairs in his father's name. I have great regard for Kalaignar, but no chair for Mahakavi Bharati.
The Chief Minister claimed that you had insulted the Tamil Thai Vazhthu.
I can sing Tamil Thai Vazhthu much better than many of the guys who talk about Tamil. Anti-Tamil. <laughs>
நமது Tamil Janam தொலைக்காட்சியில் விரைவில்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer, plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.